வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் MS university, Mk university, Bharathiyar university, Bharathidasan university, Alagappa university இந்த பல்கலைக்கழகங்களில் பெண்ணியம் என்ற தலைப்பிலே ஒரு பாடமானது காணப்படுகிறது. அந்த பாடத்திற்கு உதவும் வகையில் இந்தியாவில் அருந்தொண்டாற்றிய சில பெண்ணியவாதிகளை குறித்து பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் முதலாவது இந்த வீடியோவில் சகோதரி நிவேதிதா குறித்து பார்க்க போகிறோம். இவர் வாழ்ந்த காலம் 1867இலிருந்து 1957. எண்ணற்ற ஆன்மீகவாதிகளையும் மாமுனிவர்கள் பலரையும் புத்தர், மகாவீரர், குருநானக் போன்ற சமய தோற்றுவிப்பாளர்களையும் கொண்டது இந்திய திருநாடு. இப்புண்ணிய பூமியில் மக்களின் சிந்தனைகள் விரிவானவையாம், போற்றுதலுக்கு உள்ளானவையாகவும் இருந்தன. அதே நோக்கில்தான் அயல் நாடுகளிலிருந்து வருவோரையும் வரவேற்கும் பண்புடையதாய் இருந்தது. இந்தியாவுக்கு பலதரப்பட்ட நோக்கங்களுடன் அயல்நாட்டு பயணியர் பல காலகட்டங்களில் வந்திருக்கின்றனர். அத்தகைய தனிப்பட்ட அயல்நாட்டவர் வரிசை மிக நீண்டதொன்றாகும். பாகியான், யுவான் சுவாங், இட்சிங் போன்ற சீன பயணியர் இந்தியாவில் புத்தருடன் தொடர்புடைய புனித ஸ்தலங்களை தரிசிக்கவும் அம்மாமுனிவர் பற்றிய செய்திகளை திரட்டவும் இந்தியாவிற்கு வந்தனர். இத்தகைய அயல் நாட்டவருள் பெண்கள் இருவர் மிக முக்கியமானவர்கள். ஒருவர் அன்னி பெசன்ட், மற்றவர் சகோதரி நிவேதிதா. இருவருமே சமகாலத்தவர் ஆவர். சகோதரி நிவேதிதா அன்னி பெசண்டை போல தன்னலமற்ற தியாக சுடராக திகழ்ந்தவர். இவரும் அயர்லாந்து நாட்டினரே. ஆன்மீக பண்பினால் மேம்பட்டு இந்தியாவுக்கு வந்தவர். மார்கரெட் நோபல் என்பது அவருடைய இயற்பெயர். ராமகிருஷ்ண இயக்கத்தால் ஈர்க்கப்பட்ட அவர் அக்டோபர் 28, 1867 டன்கன்னாவில் பிறந்தவர். தனது தந்தையின் ஈடுபாடு காரணமாக அயர்லாந்தின் தன்னாட்சி இயக்கத்தில் தம்மை ஈடுபடுத்தி கொண்டவர். தனது 17வது வயதில் தமது பட்டப்படிப்பை முடித்த நோபல் ஆசிரிய பணியை ஏற்றுக்கொண்டார். அப்பொழுது பெஸ்டலாக்சி, புரொஃபல் போன்ற கல்வியாளர்களின் சிந்தனைகளால் கவரப்பட்டார். அப்போதே சமயம் பற்றிய பல செய்திகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணமுடையவராக மார்கரெட் காணப்பட்டார். சிகாகோ உலக சமய பாராளுமன்றத்தில் செப்டம்பர் 11, 1893 இந்தியாவின் பெருமை அதன் சமய கோட்பாடுகளில் உள்ளன என்பதை நிலைநாட்டிய பின் இங்கிலாந்து திரும்பிய இந்திய சமய விடிவெள்ளி விவேகானந்தரை சிஸ்டர் நிவேதிதா லண்டனில் சந்தித்தார். சுவாமிஜியின் சொற்பொழிவு ஒன்றுக்கு அவர் அழைக்கப்பட்டிருந்தார். இந்தியாவின் ஆன்மீக சிங்கத்தின் வேதாந்த கோட்பாடுகளும் அவற்றை அவர் தெளிவாக வெளிப்படுத்திய நிலையும் மார்கரெட் நோபிலால் பெரிதும் போற்றப்பட்டது.
சன்னியாசியான விவேகானந்தர் மீது ஆன்மீக பற்றுதல் அவருக்கு ஏற்பட்டது. விவேகானந்தர் இந்தியாவின் விடுதலை பெண்கள் கையில்தான் உள்ளது என்று எண்ணினார். வறுமை, ஏழ்மை, கல்வியறிவின்மை இவற்றால் ஆட்கொள்ளப்பட்டிருந்த இந்தியர் நிலையை விவேகானந்தர் வாயிலாக Sister Nivethitha புரிந்து கொண்டார். அதே நேரம் கல்வி புகட்டலின் வாயிலாக இந்திய பெண்களை நெறிப்படுத்த முடியும் என்ற விவேகானந்தரின் கருத்தும் சிஸ்டர் நிவேதிதாவுக்கு ஏற்புடையதாக இருந்தது. மேலும் இந்திய பெண்களின் அறியாமை, மூட நம்பிக்கைகளில் அவர்களுடைய பற்றுதல், அயல்நாட்டு கோட்பாடுகள் மற்றும் செயற்பாடுகளிலான சுரண்டுதல், தம்முடைய வீட்டு சிக்கல் போன்றவற்றிலிருந்து இந்திய பெண்களை மீட்க ஒரு பெண்மணியின் உதவி தேவை என்பதை உணர்ந்திருந்தார். மார்கரெட் நோபல் என்ற அந்த அயல்நாட்டு பெண்மணியிடம் விவேகானந்தர் தமது நிலைகளை தெளிவுபடுத்தினார். ஆனால் அவர் மார்கரெட்டை வற்புறுத்த விரும்பவில்லை. இருப்பினும் மார்கரெட் நோபல் இந்திய பெண்களின் மேம்பாட்டிற்கு செயல்பட முடியும் என்பதை சுட்டிக்காட்டினார். விவேகானந்தரின் வேதாந்த சிந்தனைகளால் ஈர்க்கப்பட்ட மார்கரெட் இந்தியா பற்றிய பல செய்திகளையும் திரட்டினார். தொடர்ந்து வேதாந்த அமைப்புகளை நடத்தவும் உதவி செய்தார். மார்கரெட்டுக்கு இந்திய சூழல், தட்பவெப்ப நிலை இவையெல்லாம் பிடிக்குமா? பயணிகளாக வரக்கூடியவர்கள் இந்திய மக்களின் போஷகர்களாக திகழ முடியுமா? இதை போன்ற ஐயங்கள் சுவாமி விவேகானந்தருக்கு இருந்தது. இந்திய பெண்களின் சூழல்களும் அவர்களுக்கு உதவி விழிப்புணர்வை ஊட்டுவதிலும் மார்கரெட்டுக்கு பெரும் எதிர்காலம் உண்டு என்பதை வெளியாயிற்று. இந்தியாவில் நிலவும் அந்நிய ஆதிக்கத்தின் இடர்பாடுகள் எந்த அளவிற்கு மார்கரெட்டை பாதிக்கும் என தெரிந்திருந்தாலும் 1896 மார்கரெட் இந்தியா வந்தடைந்தார். கல்கத்தாவை தமது இருப்பிடமாக கொண்டார். அவ்வமயம் சர் ஜெகதீஷ் சந்திரபோஸ் குடும்பத்தினருடன் மார்கரெட் தொடர்பு கொண்டார். அவர்கள் நடத்திய கல்விக்கூடங்களையும் பெத்தூன் கல்லூரியையும் அறிந்து கொண்டார். அக்குடும்பத்தினர் விதவைகள் மறுவாழ்வுக்காகவும் கல்வி அறிவுற்ற நிலையில் காணப்பட்ட பெண்களின் முன்னேற்றத்திற்காகவும் மேற்கொண்ட முயற்சிகள் மார்கரெட்டை வெகுவாக கவர்ந்தது. அவர்களுக்கு கல்வி அறிவு ஊட்டப்பட்டது. நிவேதிதாவும் ஒரு பள்ளியை நிறுவினார். அதில் கல்வியறிவு கற்ற பெண் நிவேதிதாவின் எதிர்பார்ப்புகளுக்கு மாறாக கல்வி முடிந்ததும் திருமணம் செய்து கொண்டார். இத்தகைய சிக்கல்களுடன் பொருளாதார சிக்கலும் அவருக்கு இருந்தது. இந்தியாவுக்குள் பல இடங்களுக்கும் சென்று வேதாந்தத்தை பரப்புதல், தமது பண தேவைகளை நிறைவு செய்து கொள்ளல் போன்ற பணிகளில் ஈடுபட்டார். அந்த சமயம் அமெரிக்காவிலிருந்து விவேகானந்தரின் சொற்பொழிவால் கவரப்பட்டு இந்தியா வந்த சகோதரி கிறிஸ்டைன் என்பவர் சகோதரி நிவேதிதாவின் பொருளாதார சிக்கல்களை தீர்க்க முன்வந்தார். விவேகானந்தருடனும் அவருடைய சீடர்களுடனும் இந்திய பகுதிகளுக்கு பயணம் செய்த நிவேதிதா பல நூல்களை எழுதினார். நான் பார்த்த தலைவர், பயணக் கதைகள் போன்றவை அவைகளில் மிக முக்கியமானவைகளாகும். பல வார மற்றும் மாத இதழ்களில் தமது கருத்துக்களை எழுதி வெளியிட்டார். இந்தியாவில் ஆங்கில ஆதிக்கத்தின் வெறித்தனமான செயல்கள், கர்சனின் வங்க பிரிவினையின் விளைவுகள், அரவிந்தருக்கு ஏற்பட்ட அரசியல் கதி ஆகியன நிவேதிதாவின் எண்ணங்களுக்கு வலுவூட்டின.
இத்தகைய அரசியல் ஈடுபாடுகளில் அவர் தம்மை ராமகிருஷ்ணர் இயக்கத்திலிருந்து விடுவித்துக் கொண்டார். ஜெகதீஷ் சந்திரபோஸின் செடிகள் பற்றிய ஆய்வுக்கு உலகின் பல இடங்களிலிருந்து வரவேற்பு கிடைத்தது. ஆனால் ஆங்கில அரசு அதனை அங்கீகரிக்க மறுத்தபோது அவர் மனம் வேதனையால் துடித்தது. ஆனால் தமது எண்ணங்கள் செயல்பட்ட போது தமது ஆற்றலை முழுமையாக பயன்படுத்தினார். இந்தியா மற்றும் இங்கிலாந்தில் அவருக்கு நண்பர்களாக இருந்தவர்களின் ஆலோசனைகளையும் ஆதரவையும் நாடினார். விவேகானந்தரால் பெருமைப்படுத்தப்பட்ட நிவேதிதா அவருடைய மரணத்திற்கு பின் அவரது சீடர்களால் போற்றப்பட்டார். இந்தியாவிற்கு தன்னை அர்ப்பணித்த அப்புனித ஆத்மா இவ்வுலக வாழ்வை 1957இல் நீத்தது. நன்றி.